எல்லோரும் எங்கே போகிறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வெந்தய செடி நேற்று கூட இன்றைக்கி கொஞ்சம் நிறையா வந்திருக்கு. எல்லோரும் மேலே போகிறாங்க. ஏய் இருங்க, நானும் வரேன். ஏய் இருங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு வாங்க போய் பார்க்கலாம். எல்லோரும் மாடியில் நின்று என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆ
கத்தாழையை தா சாப்பிட போறோம்.
எல்லாருமா இங்கே பாருங்க, மேலே கத்தாழை செடி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
எனக்கெல்லாம் வேணாம், எனக்கு வேணாம்.
இது என்ன பாவா சிகப்பு?
ஏய் அதெல்லாம் மண்ணு.
சவப்பு கத்தாழ.
இது என்னது சிகப்பு கத்தாழை? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். நீ மாடா சாப்பிட போகிற? ஆ
அவனுக்கு பிடிக்காதா? எனக்கே வேணாம்ப்பா.
ஆ சாப்பிடுமா, உடம்புக்கு நல்லது. அப்பா
ஏ போ, நீ சாப்பிட முடியுமா உன்னால?
அப்பா அறுத்துட்ருக்கு பாரு.
மா ஏரோப்ளேன்
ஏரோப்ளேன்.
எங்கே?
அந்த போது பாரு,
ஆ
ஏ
அந்த மேகத்துக்குள்ள மறைஞ்சிருச்சு.
மறைஞ்சிச்சா? அந்த மலை மேலே போகுது.
அந்த தெரியுது பத்தியா?
அதே அந்த மலை மேலே போகுது.
இந்த வந்துருச்சு வந்துருச்சு.
எங்கே எங்கே ஏரோப்ளேன் இருக்குது?
அந்த
இருமா, வெயிட் பண்ணுங்க. மேல
என்ன பாவா பண்ண போகிறீங்க? கத்தாழையை வச்சு?
நேரா அந்த மலை மேலே போய்
கத்தாழை சாப்பிட போகிறோம்.
ஆ
நிப்பாட்டும்.
கத்தாழை சாப்பிட போகிறோம்.
கத்தாழையே சாப்பிட போகிறீங்களா? காலையில் வெறும் வகுத்துலையா?
வெறும் வயிற்றுல.
மொதல் நீங்கள் திருப்பூரில் இருக்கும்போது சாப்பிடுவீங்களா பாபா?
ம் ம் ம்
டெய்லியும் நான் கல்யாணம் பண்ணி போன புதுசில் சாப்பிடுவார்.
இந்த அந்த அந்த இருக்கு.
ம்
ஆ அந்த போகுது பாருங்க ஏரோப்ளேன்.
அந்த
ஏ
தெரியுதான்னு தெரியல. ஆமாம், குட்டியூண்டா இருக்குது,
எங்க பாக்குறேன்?
அப்பா
தெரிதானே?
அதில் தெரியலை.
என்னவா
நல்லா வாஷ் பண்ணி இங்கே தாங்க நிறையா செடி வைக்கணும்.
எனக்கு வேணாம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ பிளேஸ் ஃப்ரீயாக இருக்குது தெரியுமா? இங்கே வந்து நிறைய செடி வைக்கலான்னு பிளான் போட்டிருக்கோம், பார்க்கலாம்.
ம்
இளநீ கேட்டுக்க கூடாது.
என்னது
சளி மணிக்கு தானே இருக்கு பார்க்க.
கத்தாழைன்னா அப்படி தான் இருக்கும். அப்படியே எல்லோரும் வாயில் போடுங்க பார்க்கலாம்.
எனக்கெல்லாம் வேணாப்பா.
ஏன் அது அப்படி தான் இருக்கும். கத்தாழை வழுக்கு வழுக்குன்னு தான் இருக்கும். அப்படியே வாயில் போடுங்க. அறுத்து வீட்டுக்காரர் அறுத்துட்ருக்கு.
நான் வாங்கிட்டு எடுத்துருவேன்ப்பா. எனக்கெல்லாம் வேணாம்.
நல்லது உடம்புக்கு குளிர்ச்சி.
நான் நான் ஒழிஞ்சுக்கிறேப்பா.
தலைக்கெல்லாம் போட்டு தேய்ச்சா நல்ல குளிர்ச்சி. பாருங்கள் எவ்வளோ கத்தாழை நான் வாட்டி அரைச்சி தலைக்கு தேய்ச்சிருவேன். நல்லா கொத கொதன்னு வளர்ந்துருக்கு. இது நல்லா இருக்குது, ரெட் கலர் நல்லா இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். சரி, இவன் வாயில் போட்டு விடுங்க, யுகன் வாயில்.
எனக்கு வேணாம்.
ஏய் போட்டு விடுங்க பாவா, பிடிங்கடா இவனை. இன்னைக்கு ஜூஸை போட்டு அடித்து ஊற்றி விட்டுறலாம் வாயில்.
இது சாப்பிட்டா உன் வயிற்று புண்ணெல்லாம் ஆறும்.
ஆமாம் பாவா, கத்தாழையை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
அடுத்து ஐயோ
கத்தாழை பற்றி கத்தாழை பற்றி என்னத்தை வார்த்தை சொல்ல?
ஆ உடம்புக்கு எவ்வளோ நல்லது.
உடம்பு சூட்டை தணிக்கிறது கத்தாழை.
ஆ
உள்ளே இருக்கிற வயிற்று புண்ணு வாய்ப்புண்ணு எல்லாம் சரியாகும்.
ஆ வெறும் வயித்துல சாப்பிடணும் டெய்லியும்.
வெறும் வயிற்றுல டெய்லி இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டாலே போதும்.
டெய்லி சாப்பிட்டா என்ன ஆகும்?
டெய்லி சாப்பிட்டு உடம்பு கூலிங் ஓவர் ஆயிரும்.
ஓ அதனாலயா?
ம் மிதமான சூடு இருக்கணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ருங்க.
ம்.
இந்த கத்தாழை ஃபுல்லாக உங்களுக்கு தான்.
சிக்கன் சாப்பிட்டு அதை சாப்பிடணுமா?
அங்கே உரிச்சிட்டார் நல்லா.
இந்த இது வாயில் போட்டு விடுங்க.
ம் வாய் வாயை காட்ட.
போடு வாயில் போடு.
சரி, சிரிக்கெல்லாம் கூடாது.
ஆ கடக்குன்னு முழுங்கிரு, வழுக்குன்னு போயிடும். ஆ ஆ ஆ ஆ வழுக்குன்னு போயிருமா, அப்படி தொண்டைக்குள்ளே இது மாதிரி நொங்கு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நொங்க அதைத்தான் கழுவி
கசக்கும். நல்லா கழுவுங்கப்பா. பாருங்க அந்த செலுத்தெல்லாம்.
ஆ ஆ ஆ அவ்வளோதே அவ்வளோதே அவ்வளோதே. ஆ எப்படி இருக்கே? முழுங்கு முழுங்கு முழுங்கு. ஆ வாந்தி இருக்காத, முழுங்கு. முழுங்கிருச்சுங்க. ஒரு நீங்கள் முழுங்கலையா?
இந்த மூணு
ஏ காமி நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்குல்ல, நொங்கு மாதிரி. அங்கே வேறு அது ரெண்டு மூஞ்சி, அது ரெண்டு மூஞ்சி பாருங்க.
எனக்கு குட்டியா
ஏய் வாந்தி எடுக்காத.
என்ன ம்
நீ சாப்பிட போறியா? இங்கே அப்பா எப்படி போடுதுனே. ஏய் சூப்பராக போட்டுருச்சு. வாயில் போட்டு மெல்லு. ஆ முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான், முடிக்காச்சு.
இந்த இவளுக்கு கொஞ்சோண்டு போட்டு விடுங்க.
ரெண்டு செகண்ட் கடக்கு கடக்குன்னு ஃபுல்லாக போயிடும்.
எனக்கு கொஞ்சோண்டு ஆ கீத்திரி மாதிரி போடக்கூடாது.
தானியாவுக்கு இந்த அவனுக்கு போட்டு விடுங்க அவனுக்கு. ஏ அவனை புட்றா புட்றா ஓடிட்டா. எதுக்குமா அழுகுற? இதுக்கு போய் கத்தாழை சாப்பிட்றது நல்லது தானே, இதுக்கு போய் அழுகுற? ஐயோ அம்மா சீ, கத்தாழை சாப்பிட்றதுக்கு அழுகைய பாருங்க. ஆ முழுங்கு டக்குனு, அப்பா முழுங்கிருச்சு.
நீ ஜெல்லி மாத்திரம் வாங்கி திங்கிற கடக்கு கடக்கு.
ஆ போடுமா போடு, டக்குன்னு போடு வாயில.
வெயிட் பண்ணு.
ஆ ஆ ஒன் டூ த்ரீ.
பேசி
ஆ அவ்வளோதே அவ்வளோதே, போடு போடு தனியா, நல்லது. ஆ நீதே சூப்பர். எங்கே நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? ஐயோ இது வாந்தி இருக்கிறத பார்த்தா.
குத்து போ.
பிடிங்க ஓடுறியா?
நான் போய்
ஏ இவனை பிடிச்சி வாயில் போட்டு விடுங்க, ஓடிட்டியா? என்னடா பண்ணுற? மீன் என்னடா இறந்துருச்சா? எங்கண்ணா?
ரெண்டுமே இருந்துருச்சு. இந்த இது இது மட்டும் உசுரோட இருக்கு.
ஐயோ ஐயோ
லைட்டாக உசுருக்கு.
ம் இதுக்குள்ளே போட்டு வச்சோங்க.
இந்தா
சரி அந்த தொட்டியை கழுவிட்டு போட்டுக்கலான்னு.
இந்தா இந்தா இது உசுரோட இருக்கு. அது செத்துருச்சு.
பூரா மீன் செத்து போச்சு, மீனே இல்லை. இந்த ஒன்றுதே இருக்குங்க உசுரோட, பூரா செத்து போச்சு.
ஒன்றுதே உசுரோட.
என்ன பண்ண, வேறு மீன் தான் வாங்கணும். தொட்டி இன்னும் செட் பண்ணலை பாருங்கள், அப்படியே எல்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கோம், இன்னும் செட் பண்ணலை. அதுங்களும் மீன் ஃபுல்லாக இறந்துருச்சு. நிறையா மீன் போட்டு வச்சுருந்தோம். அந்த தொட்டி வந்து பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வந்தேன், செட் பண்ணிவிட்டு வந்து கொடுக்குறேன்னு.
தெரியுமா என்ன தெரியுமா, இந்த மீ மீனுக்கு லைட்டாக உசுருக்கு.
இங்கே வந்து பார்த்தா நேற்று ஒரு மீன், இன்றைக்கி ஒரு மீன். ஆ ம் ம் இது லைட்டாக சார்.
லைட்டாக கீழே படுத்துருக்கு லைட்டாக.
ஆமாம், ஒன்று ஒன்றா நேற்று ஒன்று இருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று ஒன்றா இறக்குது.
இந்தா இறந்துருக்கு.
சரி ம் ம் சரி விடுங்க, தள்ளுங்க.
இந்தா இது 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 லைட்டாக உசுருக்கு.
ம் ம் பாருங்க, நல்லா வெயில் அடிக்குது இப்போ தான். ரோஸ் செடி வருமானு பார்த்தா ரோஸ் செடி வரவே மாட்டுது. ரோஸ் வந்தானே உங்களுக்கு காமிக்கிறேன். மொட்டு கூட விடலை. ஏம்மா காப்பி குடிச்சிட்டிங்களா எல்லோரும்? நான் இப்போ தான் காப்பி போட போகிறேன். எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. காய் போட்டு குடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் சண்டே காலை வணக்கம். எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். நான் இப்போ தான் காஃபி போட போகிறேன்.